சேலத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். ரியாஸ், சேலத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய புதிதாக உருவாகக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் என்னென்ன வகையிலான திட்டங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தப்படுகிறது, அது எல்லாம் சரியாக மக்களை சென்று அடைகிறதா?
தொழில் தொடங்குவதற்கு இங்கே இருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாலும் குறிப்பாக வங்கிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து கடனுடைய வழங்குவதில் வந்து பாரபட்சம் காட்டுறதாக தெரிவிக்கிறாங்க. அங்கே காலதாமதம் செய்வதாகவும் இழுத்தடிப்பு செய்வதாகவும் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே தொழில் மையம் எந்த வகையில் செயல்பட்டு வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்த தொழில் மையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நாள்தோறும் ஏராளமான இளைஞர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களுக்கான விண்ணப்பங்கள் வந்து இங்கே வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இது குறித்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தொழில் மையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருந்து அங்கே வழங்கக்கூடிய மனுக்கள் வந்து பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கான உரியவர்களுக்கு வங்கிகள் அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக இந்த தொழில் மையத்துடைய பொது மேலாளர் இருக்கார், அவர்கிட்ட பேசுவோம். குறிப்பாக இங்கு எந்த வகையாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு என்பது குறித்து பேசுவதற்காக இது அதாவது மாவட்ட தொழில் மையத்துடைய பொது மேலாளர் நம்ம இணைய இருக்காரு. சார், இது மொத்தம் எத்தனை தொழில் நிறுவன பயிற்சிகளுக்கு வந்து நீங்கள் வந்து லோன் கொடுக்குறீங்க? குறிப்பாக எந்த வகையான தொழில் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து லோன் சாங்ஷன் பண்ணுறீங்க? நீங்கள்
எந்த வகையான தொழில் நிறுவனங்களுக்கு, ஸோ யார் வந்து அப்ளை பண்ணாலும் இந்த மாவட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி இலக்கு வந்து எங்களுக்கு 200 பேருக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா 100 லட்ச ரூபா வந்து சப்சிடி காம்பனண்ட் இருக்குது. ஸோ அந்த சப்சிடி காம்பனண்ட்டில் நாம் வந்து போன வருஷம் வந்து பார்த்தா 100 லட்சத்துக்கு மிக அதிகபட்சமாக நாங்கள் பண்ணிட்டோம், அவங்களுக்கு சப்சிடியை ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா போன வருஷம் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அது சொல்லலாம். ஸோ 15-16 பொறுத்தவரையிலும் 16-17 பொறுத்தவரையிலும் பார்த்தோன்னா 100 லட்சம் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு சேங்ஷன் வந்து 129 லட்சம் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் டிஸ்பர்ஸ்மெண்ட் 105 லட்சத்துக்கு கொடுத்துட்டு சப்சிடி ரிலீஸ் வந்து 109 பேருக்கு 105.03 தமிழக அரசாங்கம் கொடுத்து போன வருஷம் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம் இங்கே. ஸோ இந்த வருஷம் அதே UEGP திட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா 200 பேருக்கு வந்து டார்கெட்டை 100 அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ரெக்கமெண்ட் பண்ணது 279 பேருக்கு பண்ணி 270 லட்சம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து சேங்ஷன் பெறப்பட்டது, ஒப்புதல் அளிப்பு பெறப்பட்டது 79 கேஸ் 82.31 லட்சம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து ட்ரைனிங் வந்து 78 பேருக்கு கொடுத்துட்டோம். ஸோ 79 பேர் சேங்ஷன் வாங்கி 78 பேர் ட்ரைனிங்கே கொடுத்தாச்சு, நேற்று முடிஞ்சிடுதுங்க. ஆனால் டிஸ்பர்ஸ்மெண்ட் பார்த்தா 17 கேஸ்க்கு 18.97 தான். இப்போ நாங்கள் டிஸ்பர்ஸ்மெண்ட் ஃபேஸில் வந்து இருக்கிறோம். இன்னும் 1 வீக் 10 டேஸ்லேயே வந்து நிறைய டிஸ்பர்ஸ்மெண்ட் வாங்கிடுவோம்.
ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதா வங்கி முனையாளர் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் கடன் பெற முடியல, அந்த மாதிரி ஒரு சிரமங்கள் சந்திக்கிறதாக புதிய தொழில் தொடங்குறதும் தெரிவிக்கிறாங்களே சார்.
அதுக்கு வந்து என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, ஏன்னா நம்ம இலக்கு வந்து 200 அப்படின்னு சொல்லியிருக்கும்போது நம்ம 300 பேர் அளவுக்கு கொடுக்குறோம், ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தா அந்த 200 பேர் அளவுக்கோ இல்லை 170 பேர் அளவுக்கோ தான் கிடைக்குது. ஸோ மிச்ச பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு வந்து உரிய திட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தா மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் வந்து முத்ரா திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த முத்ரா திட்டத்தில் வந்து பார்த்தா ஒவ்வொரு வங்கிக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 352 பேங்க் இருந்து இப்போ 400 பேங்க்கு மேலே போயிட்டு இருக்கு. 400 பிரான்ச் இருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்லையும் 20 பேருக்கு வந்து முத்ரா திட்டம் கொடுக்குறாங்க. இந்த முத்ரா திட்டத்தில் வந்து பார்த்தா இப்போ வந்து ஜூன் ஜூலை மாதம் தான் ஆகுது. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து டார்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முதல் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்ரா திட்டத்தில் இந்தியா பூரா வந்து 1 லட்சம் கோடி, ரெண்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 கோடி, இது மூணாவது வருஷம் வந்து செயல்படுத்தப்பட்டது மத்திய அரசாங்கத்தில் 2,40,000 கோடி அப்படின்னு சொல்லி மிஸ்டர் HP Chowdhury அப்படின்னு சொல்லிட்டு union minister of state for MSME வந்து சொல்லியிருக்கிறாருங்க அண்மையில். ஸோ அவர் வந்து 2,40,000 crores இருக்குது, அதில் வந்து இப்போ செயல்படுது. ஸோ ஒரு பிரான்ச்சுக்கு 20 அப்படின்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் லோன், ஏதாவது சின்ன தொழில் செய்கிறாங்க, ஆட்டோ பவர் லோன் சின்ன, அது உங்களுக்கு வந்து லோன் அசிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து எவ்வளோ பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் 50,000 ரூபாய் லோன் அசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது 40 விழுக்காடு பேருக்கு. ஸோ 20 டார்கெட்னா 40 விழுக்காடுனா 8 பேருக்கு, 8 பேருக்கு 50,000 ரூபாய் லோன் அசிஸ்டன்ஸ் இருக்குது இந்த திட்டத்தை தவிர. அது வந்து வாங்கிக்கலாம் எந்த வங்கியில் வேணா.
இங்கே ஓகே, அரசாங்கம் திட்டங்கள் சரியா இருக்குது. பட் ஆனால் வங்கிகளில் வந்து சூரிட்டி இருந்தால் தான் வந்து லோன் கொடுப்போம். அதே போல் வந்து அவங்களுக்கான ஏதாவது சாட்சி ஒருத்தர் வேணும்னு சொல்லி பல்வேறு கெடுபிடிகள் வந்து வங்கிகள் வெடிக்கிறதா தெரிவிக்கிறாங்களே சார்.
ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தா ஷூரிட்டி இல்லாமல் லோன் அசிஸ்டன்ஸ் வந்து rbi.org.in அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப் டு 10 lakhs வரல லோன் அசிஸ்டன்ஸ் இது மாதிரி குறு சிறு நடுத்தர தொழில் வாங்கும்போது இது கொலட்ரல் செக்யூரிட்டி இல்லாமல் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. அந்த வகையில் தான் இருக்குது. அதை வந்து இப்போ ஒவ்வொரு நாங்கள் இந்த மாதிரி ஷூரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினா ஒவ்வொரு மாதமும் கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 30/6 நடந்தது. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 28/7 நடக்க போகுது. மாவட்ட ஆட்சி தலைமையில் வந்து வங்கியாளர்கள் கூட்டம். அந்த மாதிரி கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்ததுன்னா அதில் வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் சார். அந்த மாதிரி it's being redressed, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக கொண்டு வந்தால் நாங்கள் அதை நடவடிக்கை எடுப்போம்.
குறிப்பாக அனைவருக்கும் வந்து வங்கிக்கான தொழில் தொடங்குவதற்கான கடன்கள் வந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கிறாங்க. அதே போல தொழில் தொடங்குவதற்கான பல்வேறு திட்டங்களும் அரசால் செயல்படுவதாக தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து அதாவது வங்கிகளில் வந்து கடன் உதவி பெறுவதற்கு பல்வேறு கெடுபிடிகள் வந்து விடுத்தால் அதுக்கான தீர்வுகளை வந்து இங்கே மாவட்ட தொழில் மையம் மூலியமாக எடுக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க மனோஜ்.